அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். அன்பு உறவுகளே, எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்களாம் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? அப்புறம் மாமா செல்லம், சாப்பிட்டாச்சா கோகுல்? என்ன சாப்பிட்ட? ஹாய் அகலூர் விலாக்ஸ். ரிப்ளை பண்ணக்கூட நேரம் கிடைக்கல, அவ்வளவு பிஸி. Okay okay. Hi Nithi செல்லம். இந்த நேரத்தில் சாப்பிட்டா பொறுமையாக சாப்பிடலாம். மாமா செல்லம், ஹாய் நித்தி, சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல்? லைக் போடாதவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்களை பிஸின்னு கேட்டேன். நான் பிஸிலாம் இல்லை, படுத்துன்னு தூங்கி தான் இருந்தேன். ம் ம் கால் பண்ணால் நீ தான் எடுக்கல, நீ தான் பிஸி. ம் அம்புட்டு பிஸி. கால் பண்ணால் எடுக்கலை, திருப்பியும் கூப்பிடலை, மெசேஜ் போட்டாலும் பார்க்கறதில்ல. தோசை சாப்பிட்டேன். நீங்கள் மதியம் பிஸியானா உலகத்திலேயே எங்கேயும் பார்க்க முடியாது மாமா. ம். ஒரு ஃபோன் போட்டால் என்னவாம்மா? நான் போட்டதை நீ முத எடுத்தியா? இல்லை எடுக்கலையே, நீ திரும்பி கூப்பிட்டியா? யாரப்பா நீ? என் பெயர் சக்திவேல்பா. ஊர் செஞ்சி, விழுப்புரம் மாவட்டம். நீங்கள் எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அன்பு உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அனைத்து சொந்தங்களும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். டே நடிகா நடிப்பு பண்றியாடா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து ஒயிட் ரைஸு, ரசம், மிச்சர். What do for living? Comment கொஞ்சம் தமிழில் போடுங்கப்பா. இங்கிலீஷில் படிப்பேன் அளவுக்கு, ஆனால் அந்த அர்த்தத்தை புரிஞ்சிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, தமிழில் போடுங்க. ஆமாம், சவுண்டு இல்லை. சவுண்டு இல்லையா? நான் என்னத்த பண்ணுறது? பெஸ்ட்டு டைம் டைப் ஆஃப் போனீங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்களாம் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அன்பு உறவுகளே, நமக்கெல்லாம் நல்ல நாளிலேயே காது கேட்காது மாமா, சத்தமாக பேசவும். இதுக்கு மேலே நான் என்னத்தை சத்தமாக பேச சொல்லு பார்ப்போம். அப்புறம் இன்னைக்கு என்ன ரொம்ப பிஸியா? எங்கெங்கே போன? சிஸ்டரை பார்த்தியா? பேசுனியா? கோகுல், நித்தி, நீ இன்னைக்கு எந்தெந்த ஏரியா போனே? என்னென்ன பண்ண?
என்ன எல்லாம் சைலண்ட் ஆயிட்டீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அனைவரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? ஹலோ ஹாய் மக்களே. நமக்கெல்லாம் நல்ல நாள்லயே காது கேட்காது. என்ன கோகுல் எஸ்கேப்பா? நித்தி பாருங்க எவ்வளோ ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஹலோ யாராவது இருக்கீங்களா?
இங்கே நிக்கிறேன். பாவா ஒண்ணு பண்ணாத, அம்மா அடிச்சுடுறேன். பாவா என்ன பண்ணிச்சுனா உன்னை.
டேய் டேய், பின்னாடி வந்துடா.
தள்ளி நிக்காத.
Hi friends. எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். Hi, hello friends. Hello உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண.